ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்று முதல் எப்போது எத்தனை வருடமாக எத்தனை நாட்களாக என்னை சாயி சாயி என்று என்றைக்கு என் பெயரை சொல்ல ஆரம்பித்தீர்களோ அன்றைக்கே உங்களுடைய பாவங்கள் எல்லாமே தொலைந்து விட்டன. உங்களுடைய கெட்ட காலம் எல்லாமே முடிந்து விட்டன. என்னை நம்பாமல் இருப்பவர்கள் என்னை நம்புகிறேன் என்று உதடுகளால் சொல்லி உள்ளத்தால் தள்ளி நிற்கிறார்கள். என்னுடைய நாமம் மற்றும் கதைகள் கேட்கப்பட்டால் எல்லா நோய்களுமே விலகும். சாவின் வாயிலிருந்து என் அடியவர்களை நான் வெளியில் இழுத்து விடுவேன். ஒருவன் என் வாழ்க்கையையும் செயல்களையும் ஊக்கமுடன் இசையாக பாடுவானாயின் அவனுக்கு முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் நான் சூழ்ந்து இருப்பேன். என் நாமத்தையும் லீலைகளையும் எவராவது இசைப்பானாயின் அவனுக்கு எல்லையற்ற பேரின்பத்தை நல்கி என்றுமே நிலைத்திருக்கும் திருப்தியையும் நான் அளிப்பேன். எவர் என்னிடம் பூரண சரணாகதி அடைகின்றாரோ, எவர் என்னை விசுவாசத்துடன் வணங்குகிறாரோ, எவர் என்னை நினைவில் நிறுத்தி நிரந்தரமான தியானத்தில் இருக்கின்றாரோ அவர்கள் விரும்பிய கோரிக்கைகளை எல்லாவற்றையுமே நான் நிவர்த்தி பண்ணி தருவேன். அவருடைய கோரிக்கை நிச்சயமாகவே நிறைவேறும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. குரு சரணங்கள் மீது தலை வைத்து அவர் வார்த்தைகள் மேல் நம்பிக்கை வைத்தால் நிறைவேறாத காரியம் என்று ஒன்றுமே இருக்க முடியாது. மனசாந்தி இல்லாத என்ற ஒரு அங்குல இடம் கூட இந்த உலகத்தில் எங்குமே கிடையாது. உன் பாரத்தை என் மீது வை, என் மீது உன் பார்வையை திருப்பு. நீ என்னை மட்டுமே தியானித்து கொண்டு என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நிச்சயமாக, சர்வ நிச்சயமாய் நான் உனக்கு சாந்தி அளிக்கிறேன், மன நிம்மதியை அளிக்கிறேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை எல்லாம் தூக்கி உனது தந்தையான இந்த சாய்பாபாவின் மீது வைத்து விடுங்கள். நீ என்னிடம் வந்தால் நான் உன்னை கண்டிப்பாகவே பாதுகாப்பேன். ஒவ்வொரு கணமும் நீ என்னையே நினைத்து கொண்டே இருந்தால் நான் உன்னை எல்லா துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் உன்னுடைய கடன் பிரச்சனைகளிலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன். எந்த நொடியும் வருவேன். யார் என்னை பெரிதும் நினைக்கின்றாரோ அவருடைய பார்வையில் நான் இடைவிடாது இருக்கின்றேன். நான் இல்லாது அவருக்கு இவ்வுலகம் அனைத்துமே சூன்யமாகத்தான் தெரியும். அவருடைய வாயிலிருந்து வெளிப்படும் எல்லாமே. நீ என் வழியில் தொடர்ந்து வந்தால் உனக்கு எல்லா வழிகளையும் நான் திறந்து விடுவேன். உன் கர்மாவின் பலனாக சிறிது கஷ்டத்தை நீ ஏற்றுக்கொண்டால் உனக்கு வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து கஷ்டத்தையுமே நான் விலக்கி விடுவேன். என்னுடைய புனித புத்தகத்தை நீ படித்தால் நீ வாழ்வில் பெரும் வெற்றி அடைவாய் என்பது நிச்சயமான உண்மை. இது என் மீது சத்தியம். இது போல நீ ஏதாவது ஒன்றை மட்டுமாவது செய்து பார்.
நீ எனக்கு எப்போதுமே முக்கியம். என் கண்கள் உன் மீதுதான் எப்போதும் இருக்கும். நீ கேட்டதை விட அதிகமாக கொடுக்கப் போகிறேன். நல்லதே நடக்கும். உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கேன். நீ கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முற்றிலும் காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடனே இருக்கிறேன். நீ தனியாக நடக்கிறாய் என்று நீ நினைக்கிறாய். உன் பாதையை என்னால் வடிவமைக்கப்பட்டது. உனக்கு அள்ளிக் கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு தேவையானதை நீ கேள். உனக்கு எது தேவையோ அதை நான் வாரி வழங்குவேன். உனக்கு துயரத்தை தருவது இப்போதைய உனது நிலை அல்ல, உனது தன்னம்பிக்கை குறைந்த தன்மை, அதாவது அவநம்பிக்கை என்பதை தெரிந்து கொள். உயிர் போனாலும் தானாக போகட்டும். இருக்கும் வரை தொடர்ந்து போராடு. கோழையாக அழுது புலம்பாதே. தலைவலியாக இருந்தால் என்ன, தலை போகும் காரியமாக இருந்தால் என்ன? இந்த வாழ்க்கையில் இந்த ஒரு தரம் மட்டுமே இந்த கடினமான பாதையை கடந்து போகப் போகிறாய். நடுப்பகுதியை தாண்டி விட்டாய். இன்னும் கொஞ்ச நேரம், கொஞ்ச தூரம்தான். சுமையை இறக்கி வைக்க இன்னும் கொஞ்சம் அவகாசம்தான். அதற்குள் அவசரப்பட்டு விடாதே. சோதனையை சகிக்கிறவன் பாக்கியவான். ஏனெனில் சோதனை காலத்தில் அவனோடு நீக்கமர நிறைந்திருக்கிறேன். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகிறவன் பாக்கியவான். யுத்த களத்தில் அவன் சார்பாக நான் நிற்கிறேன். இழிவுபடும் போது சகித்துக் கொள்ளும் நீ பாக்கியசாலி. அதை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுக்கிறேன். நீ என்னை வழிபட ஆரம்பித்தது நான் உனக்கு துணையாக வந்ததால் தான். இது அறியாமல் இன்னும் என்னை தேடிக்கொண்டிருப்பது எதற்காக? நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். வேதங்களும் சாத்திரங்களும் நமக்கு எவ்வளவோ விஞ்ஞானத்தையும் ஞானத்தையும் கொடுத்திருக்கிறது. அதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. நம்முடைய சாமர்த்தியம் என்ன என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவற்றை பற்றி விவரமாக கூறுபவர் யார் இருக்கிறார்கள்? அவற்றை எவ்விதமாக அறிந்து கொள்வது என்ற சந்தேகத்தால் காலத்தை வீணாக்காதே. எறும்பு ஒரு மலையை சுமக்க முடியாது, மேலே தூக்கவும் முடியாது. ஆனால் மலையின் மேல் எறும்பினால் ஏற இயலும். காரணம் என்னவென்றால் அதற்கு அந்த விசுவாசம் இருக்கிறது. அந்த விசுவாசத்தின் காரணமாக அந்த வேலையை செய்ய முடிகிறது. என் நாம உச்சாடனையில் அப்படிப்பட்ட நம்பிக்கையை நீ வைத்தால் உன்னை நான் ஆன்மீக மலைச்சிகரத்தின் உச்சியில் உட்கார வைக்கிறேன். பாதையில் நீ நீர் ஊற்றினால் கிளைகள் துளிர் விடுகிறது. வேதங்களுக்கும் சாஸ்திரங்களுக்கும் மூலம் ஏதோ ஒரு சக்தியின் நாமமே. நாமம் என்றால் சொரூபத்தை ஒருமித்த உச்சரிப்பின் மூலம் உண்மையை கிரகித்தலேயாகும். என் நாமத்தை உச்சரிப்பதால் வேறு சிந்தனைகள் தோன்றாது, அனர்த்தமான துன்பங்கள் வளராது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் இப்போது நடக்கப் போகிறது. உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும்.
பாபாவை நம் வீட்டின் மூத்தவராக நினையுங்கள். கடவுளாக நினைப்பதை விட அவரை உங்கள் வீட்டில் ஒருவராக நினைத்து உணவு, தண்ணீர் அனைத்தும் வைத்து அவருடன் பேசுங்கள். உங்கள் மனக்கவலைகள் அனைத்தையும் கேட்பதற்கும் அதிலிருந்து உங்களை மீட்பதற்கும் அவரால் தான் முடியும். தன் குழந்தைகளின் சந்தோஷமே தன்னுடைய சந்தோஷம் என்று அன்றிலிருந்து இன்று வரை வாழ்ந்து வருபவர் நம்முடைய சாய்பாபா. நம்பிக்கையுடன் இருங்கள், நல்லதே நடக்கும். நீங்கள் கேட்டது விரைவில் கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். பொறுமையுடன் காத்திரு. கண்கள் உன்னை காண, உள்ளம் உன்னை நினைக்க, கைகள் உன்னை வணங்க, வணங்கும் உள்ளத்தை காத்தருள் புரிவாய் என்று சாய்பாபாவிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். நான் யார் என்று யாருக்கும் தெரியாது. யாவும் அறிந்த பாபா என் நிலை நீ அறிவீர்களா? மாயை சூழும் வாழ்வில் தடுமாறும் நிகழ்வில் எம்மை தனித்து விடுவீரோ? சிரமங்கள் சூழும் வாழ்வில் அதை போக்கிட வரம் தாரீரோ? மெய்தனை வெந்து மனம் தன்னை நொந்து வாழ்வதுதானா என் வரம்? நின் விழிப்பார்வை என்னை பார்ப்பதில் என்ன சுணக்கம்? யார் யாரோ எப்படியோ வாழ்ந்திருக்க நின் திருவடியில் நிழல் தேடும் இந்த பாவி பக்தனை புறம் தள்ளாதீர் பாபா. பாவங்கள் பல செய்தாலும் காப்பது உன் கடமை. என் நல் தேடலும் தேவையும் தருவது உன் சத்தியமே. சாய்தேவா, என்னை காப்பாற்று. உன்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நானும் கெடப்போவதில்லை. எம்மை கரை சேர்ப்பதே உன்னுடைய பொறுப்பு. உன் அற்புதம் என் வீட்டில் நிகழட்டும். உன்னை கை தொழுதிட்டு கண்டு யாவரும் எம்மை கேலி பேசக்கூடாது. என் தேவை அறிவீர்களாக நீங்கள் என் கரம் தாருங்கள். நான் அழுதது போதும், நான் சிரிக்க வேண்டும். ஆனந்த பாபாவே ஆனந்தம் வேண்டும். நேர் செய்திடுங்கள், சரி செய்திடுங்கள். இக்கணமே வாழ்வில் இனிப்பை தாருங்கள். என்னை தேற்றிட உமையின்றி யாரும் இல்லை. எம்மை காத்து அருளீர் பாபா என்று இக்கணமே அவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். சாய்நாதா, நீங்கள் இல்லை எனில் நாங்கள் இல்லை. நாங்கள் நிற்பதும் நடப்பதும் உண்ணுவதும் உறங்குவதும் சிரிப்பதும் அழுவதும் வெற்றியும் தோல்வியும் இன்றும் நாளையும் எல்லாமே உன்னால் தான். பாபா நமக்கு ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினால் நிச்சயமாக அதில் ஒரு நன்மை இருக்கும் என்பதை நம்புங்கள். ஒரு கஷ்டம் வரும்போது நமக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது, இனி நன்றாக இருப்போம் என நம்பிக்கை கொள்ள வேண்டும். தன்னை மட்டுமே நம்பி வந்த பக்தனுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் காப்பாற்றுவதே சாயினுடைய சத்தியமான விரதம். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவனின் ஆழ்மனத்தின் என்ன ஓட்டங்களையும் அறிந்து வைத்திருக்கும் சர்வாந்தர்யாமியே சாய்பாபா. நம்முடைய ஒவ்வொருவரின் கடந்த காலமும் நிகழ்காலமும் எதிர்காலமும் அவருக்கு வெட்ட வெளிச்சமாக உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெல்ல தெளிவாக தெரியும். தன் பக்தனுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதும் பாபாவுக்கு நன்கு தெரியும். தன்னை மட்டுமே நம்பி சரணாகதி அடைந்த பக்தனுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் காப்பாற்றுவதே பாபாவின் வேலை அவரே பார்த்துக் கொள்வார். உன்னை விட்டு இப்படி நகர்ந்து நிற்கிறேனே என்ற எண்ணம் எதற்கு உனக்கு? உன்னிடத்திலே நான் உன் சாய்தேவா இருக்கிறேன். பிறகு என்னை தொலைத்து விட்டேன் என்று எண்ணாதே. நீ நினைத்தால் உன் மனம் என்னை நினைத்தாலே முன் முன் உன் சாய் வந்து நிற்பேன். உன் எதிர்மறை எண்ணங்களை நான் உன் சாய்தேவா பொருட்படுத்தவே மாட்டேன். உன்னிடத்தில் எதையும் எதிர்பார்க்காமல் உன் முன் வந்து நிற்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் சொல்வதும் இல்லை. உன் மனதில் பாரம் வேண்டாம். இங்கே ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு சுபாவம் உண்டு. அதை அப்படியே ஏற்றுக்கொள். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று யாரிடமும் எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இரு. உன்னை உயர்த்திக்கொள். உன் மனதில் நாள்தோறும் குவிகின்ற வினாக்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போகிறது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ கவனமுடன் தான் யோசித்து செய்கிறாயா, அல்லது உன் ஆசை என்ற மாயையில் சிக்க நினைக்கிறாயா? உன் புத்தி சுயநலமாய் சிந்திக்கும். ஆனால் உன்னை நல்ல பாதையில் அழைத்து செல்லும் உன் மனம் ஆசை என்ற வெளித்தோற்றமுடன் மட்டும்தான் உற்று இருக்கும். அது எதிர்மறை வினையா என்பதை கூட கவனிக்காது. உன் மனதை நான் உன் சாய்தேவா நேர்மறைக்கு திருப்ப முயற்சி செய்கிறேன். நீயோ கண்டு கொள்ளாமல் மனம் போன போக்கில் செல்கிறாய். உன்னை என் வழியில் திருப்ப உன் சாய்தேவா கண்டிக்கவும் செய்வேன். மனதில் வைத்துக்கொள், மறந்து விடாதே. உனக்கு செம்மையான வாழ்க்கை வரப்போகிறது. உன் வாழ்வில் நடந்த, நடக்கின்ற, நடக்கப் போகின்ற அனைத்தும் நல்லதோ வழிகள் மிகுந்த சூழ்நிலையோ என் கையில் இருந்து தரப்பட்டது. வழிகள் சூழ்நிலை என்றால் பயப்படாதே, கவலைப்படாதே. அதில் உனக்கு கண்டிப்பாக நல்லது இருக்கும். ஆனால் உன்னை மனவேதனையிலும் குற்ற உணர்விலும் ஒருபோதும் நான் உன்னை தவிக்க விட மாட்டேன். உன்னை என் உயிரான குழந்தையாய் நான் கவனிக்கிறேன். உன் வாழ்க்கையில் கடந்த காலம் உனக்கு வழி தந்து இருக்கலாம். பாடங்களை கற்றுக்கொண்டே இருப்பாய். ஆனால் இப்போது அதில் உனக்கு உள்ள குற்ற உணர்வும் அது உன் வாழ்க்கையின் நிம்மதியை பாதிக்குமோ என்ற உன் அச்சுறுத்தலும் என்னை கவலையில் ஆழ்த்தியிருக்கிறது. தவறு செய்வது இயல்பு. தவறு என்பதை விட இது சரிதானா, நமக்கு இது ஒற்று போகுமா என்று யோசிக்காமல் எடுத்த முடிவு இன்று உன்னை இந்த துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அதனால் வாழ்க்கையில் வெற்றியிடம் உருவாக்கி உள்ளதாய் நினைக்கிறாய். குழம்பாதே, உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகிறது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன்னுடன் இருக்கிறேன், உன் அப்பாவாக. உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. உன் மனபாரத்தை நான் உணர்வேன். ஏமாற்றமடைந்த உனக்கு வார்த்தைகளில் ஆறுதல் கூறுவதால் நீ இழந்தது கிடைக்கப் போவதில்லை. ஆனால் உனக்கு வேறு ஒரு விதத்தில் நியாயமான ஒன்று கிடைக்கச் செய்வேன். வருந்தாதே. உன் கர்ம வினையின் தாக்குதல் குறைந்து கொண்டிருக்கிறது. உனக்காக செலவழிக்கும் நேரத்தில் எனக்காக ஒரு 10 நிமிடம் மட்டும் நீ ஒதுக்கிப்பார். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்து கொள். அது புரியாமல் கேட்பவற்றையெல்லாம் செயல்படுத்தி வாழ்வில் உச்ச நிலையை அடைந்து விடலாம் என்று நினைக்கிறாய். அது சரியா தவறா என்று ஆராய்ந்து பார்க்க கூட ஏன் மறுக்கிறாய்? எதையும் தீர்க்கமாக அறிந்து கொள். வெளி தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயித்துக் கொண்டு இருக்கிறாய். நீ ஆசைப்படுவதை நான் குறை கூறவில்லை. ஆனால் அது நிறையாசாகி மனமுடைந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான். எந்த வேலையும் செய்வதற்கு முன் நிதானத்தோடு யோசித்து செய் என்று கூறுகிறேன். நம்பிக்கையும் பொறுமையும் தான் உனக்கு நல்லது செய்யும். காலதாமதமாயினும் அது நிச்சயம் நடக்கும். தனத்தையும் தானியத்தையும் வஸ்திரங்களையும் அளிப்பது மட்டும் தட்சிணையாகிவிடாது. குருவின் ஆணையை பொறுமை, நம்பிக்கை நிறைவேற்றி அவரை சந்தோஷப்படுத்துவதும் தட்சிணையே. இந்த வியாழனின் உன் கஷ்டங்களை துரத்தி அடிக்க நான் உன் வீட்டிற்கு உள்ளே வரலாமா? நான் உன்னை பார்ப்பதற்கு உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். என்னை பார்க்க வர முடியவில்லை என்ற ஏக்கம் உன்னில் வேண்டாம். நான் உன்னுடன் தான் இனி இருக்கப் போகிறேன். எல்லோரும் உன்னை விட்டு விலகும் போது நான் உங்கள் வாழ்க்கையில் நுழைவேன். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்களுடன் யாரும் இல்லாத போது உனக்கு துணையாய் எப்போதும் நான் இருப்பேன். எங்கே போனாலும் கூப்பிடு, உனக்காக நான் ஓடி வருவேன். நீ கேட்பதை உனக்கு தரப்போகிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி செயல்படு. நீ எதை தேடுகிறாயோ அதை நீ பெறுவாய். நல்லதே நடக்கும். நீ கண்ட கனவு நிஜமாக போகிறது. உன்னை வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகிறேன். உன் வாழ்வில் எது நடந்தாலும் அதை உன் நன்மைக்காகவே நான் நடத்துவேன் என்பதை மட்டும் நம்பினால் போதும். உன் நம்பிக்கைகளை நிறைவேற்ற நான் இருக்கிறேன். உன் மனம் சக்தி வாய்ந்தது. ஆக்கப்பூர்வமான சிந்தனையால், நேர்மறை எண்ணங்களால் உன் வாழ்க்கை வளம் பெறுகிறது. வழிகாட்டுதலுடன் உன்னுடன் பயணிப்பேன். என் பிள்ளைக்காக உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகிறது. மகிழ்ச்சி பெருகப் போகிறது. நடக்கும் முன்னே நல்லதே நடக்கும் என்று நினைத்துக்கொள். நடந்த பின்னே நடந்ததும் நல்லதுக்கே என்று நினைத்துக்கொள். என் ஆசீர்வாதத்தை கவனி. விரைவில் உன் கனவு நினைவாகும். நீ நினைத்தது நடக்கும். வெற்றி கிட்டும். நான் ஏற்கனவே உன்னிடம் சொல்லிவிட்டேன், இதுதான் வாழ்க்கை என்று. அப்படி இருந்தும் நீ அடம் பிடிக்கிறாய். தற்போது இருக்கும் சூழ்நிலை உனக்கு எதிராக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். அதனால் சற்று பொறுமையாக இரு.
ஒரு யதார்த்தமான உண்மை கசப்பாக இருந்தாலும் உண்மையை வெளிப்படையாக கூறிடுங்க. இதனால் பல கசப்பான பின் நிகழ்வுகளை எளிதாகவே நீங்கள் தகர்த்து வந்துடலாம். இதன் மூலம் மற்றவர்களுக்கு நீங்கள் நல்லது செய்கிறீங்க. ஒரு உறுப்பை வச்சு ஒருவரின் பண்பை எடை போட முடியும் என்றால் அது நாக்கு தான். அந்த நாவின் வன்மையால் இவ்வையகத்தில் வாழ்ந்தோறும் உண்டு, வீழ்ந்தோறும் உண்டு. எனவே நாக்கை நமது கட்டுப்பாட்டுக்குள்ளே எப்போதுமே வச்சிருக்கணும். வச்சிருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். தேவையற்ற பேச்சை எப்போதும் யாரிடமும் பேசாம இருப்பது தான் நமக்கு நல்லது, எல்லோருக்குமே நல்லது. பேசும்போது நல்லா சிந்தனை செஞ்சு பேசணும். அப்படி பேசினால் மட்டுமே உங்களுக்கு நன்மை கிடைக்கும். யாரிடமும் அவருடைய மனம் புண்படும்படி பேசக்கூடாது. அவ்வாறு பேசினீங்கன்னா அதற்கான துன்பம் நிச்சயம் வந்து சேரும்.
நாக்கை அடக்கி ஆள கத்துக்கணும். உடலுக்கும் மனதுக்கும் எப்போதுமே அது நல்லதாவே அமையும். ஒரு பேரரசன் ஒருவனிடம் வலிமை மிக்க யானை ஒன்று இருந்துச்சு. போர்க்களம் செல்லும் போதெல்லாம் அதனுடைய உடல் முழுவதும் வாட்கள் நிறைந்த கவசங்களால அது மூடப்பட்டிருக்கும். அதன் வாலிலும் இரும்பு குண்டு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கும். போர் சமயங்கள் எல்லாம் அந்த யானையின் துதிக்கையில அம்பு படாமல் இருக்க துதிக்கைய நன்றாக சுத்தி வச்சுக்கோ அது பழகிப்பாங்க அந்த பாகன். ஒரு நாள் போர்க்களத்துல அரச யானைய புகுந்து எதிரி படைக்கு பேரழிவை தந்தது. இதன் அங்கங்கள் எல்லாம் பொருத்தப்பட்டிருந்த ஆயுதங்கள்ல ஒன்று கீழே விழுந்ததும் அதை எடுக்க அது வர வளைச்சு வைத்திருந்த தும்பிக்கைய நீட்டியது யானை. இதை கண்ட பாகன் துதிக்கியின் மீது எதிரிகள் ஈட்டியை எறிவதற்குள் விரைவாகவே களத்திலிருந்து அந்த யானையை வெளியேற்ற வேண்டும் என நினைத்தான். அப்படியும் செய்தான். அரண்மனையில அரசனை சந்திக்க பாகன், அரசே, நேற்றைய போர்ல நமது யானை போர்க்களத்துல சுருட்டி வச்சிருந்த அந்த தனது துதிக்கிய வெளியே நீட்டி விட்டது தெரியுமா? இனி அது போருக்கு பயன்படாது. அதனால அந்த அரசனும் அந்த யானைய இனி போரில் பயன்படுத்த வேண்டாம் அந்த யானையன்னு சொல்லிட்டாரு. மனிதர்கள் தங்களுடைய நாவை அடக்கும் வரையில தான் நன்மை அடைவாங்க. எப்போ துதுக்கிய சுருட்டி வைக்கும் வரை அந்த யானைக்கு பாதுகாப்பு இருக்குன்னு எல்லாரும் நினைச்சாங்களோ, தேவையில்லாத இடங்கள்ல துதுக்கிய சுருட்டி வச்சுக்கொள்ளும் யானையை போல அவசியம் நம்மளுடைய நாக்கையும் தேவையான இடத்துல மட்டும்தான் பயன்படுத்தணும். அதுவும் அநாகரிகமா பயன்படுத்தக்கூடாது. அவசியம் இல்லாத இடங்கள்ல தங்களது நாவை கட்டுப்படுத்தியே ஆகணும். நாக்கின் நீளம் 3 அங்குலம்தான். ஆனா அது 6 அடி மனிதனையும் நிச்சயமா கொன்னுடும் தெரியுமா? வெறுப்பிலும் கோபத்திலும் மகிழ்ச்சியிலும் கூட வார்த்தைகளை அளந்து பேசுங்க. அது நமக்கு திரும்பி வரும்போது எல்லாமே மாறிடும். பொறுமையை விட மேலான தவம் கிடையாது. திருப்தியை விட மேலான இன்பம் கிடையாது. ஒரு இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் கிடையாது. மன்னிச்சலை விட பெரிய ஒரு ஆற்றல் எதுவுமே கிடையாது. தோல்விகள் உங்களை சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படியில நீங்க காலடி எடுத்து வச்சு பாருங்க. முடியும் வர அல்ல, உங்களோட இலக்குன நீங்க அடையும் வர. இந்த விடியல் உங்கள் வாழ்விலும் நல் விடியலாக அமையும். முகமலர்ச்சியோடு நம்பிக்கையோடு எழுந்து இந்த புதிய நாளை நீங்க துவங்குங்க. உங்க நாள் அற்புதமான நாளாக அமைய இந்த சாய்பாபாவின் ஆசி உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். சர்வ மங்களத்துடன் உன் இல்லத்தில் இன்று முதல் நான் வாசம் செய்வேன். நிச்சயமாவே நீ என்னை பார்த்துக்கோ, நல்லபடியா நான் அவனை பார்த்துக்கிறேன். நீ என்ன எந்த குறையும் இல்லாம பார்த்துக்கிறியா? உன்னை தேடி நானே வந்துட்டேன். இனி உன் இல்லத்துல தான் நான் வசிக்க போறேன். உனது இருப்பிடமே எனது இருப்பிடம். உன்னுடைய வீடே என்னுடைய துவாரகமாயி. அங்குதான் நான் இருப்பேன். உனக்கு எல்லாமே நல்லதாக மட்டும்தான் அமையும்.
சாய்பாபாவின் பாதங்களில் விசுவாசம் வைப்பவரையே சாயி நல்வழியில் நடத்தி கொண்டு போவார். எந்த ஒரு பக்தன் தன் மனதின் அடி ஆழத்தில் இருக்கும் விருப்பத்தை
சாயின் பாதங்களில் அன்புடன் நிவேதனம் செய்துவிட்டு பூரண விசுவாசத்துடன் பலனை எதிர்பார்த்து காத்திருக்கிறாரோ அவரை மட்டுமே சாயப்பா நல்ல வழியில் நடத்திச் செல்வார். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள், இதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய். உன்னை நான் கைவிட்டு விடுவேனா என்ன? உன்னை நான் கைவிட மாட்டேன். இனி நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு, நீ ஜெயிக்கப் போகிறாய். ஒருவர் தனது இறை பக்தியில் முழுமையும் வலிமையையும் அடைந்த பின்னரே அவருக்கு பக்தியானது முத்திவிட்டது என கூறுவதும் பழக்கம். எனவே முழுமை, அதாவது முதிர்ச்சி அடைந்த நிலையே முக்தி முக்தி எனப்படும். முதிர்ந்த பழம் உதிர்ந்துவிடும், முதிர்ந்த உயிர் இருந்துவிடும். ஆன்மீக குரு என்பவர் ஒரு வழிகாட்டி. ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒரு மத குரு நிச்சயம் இருப்பார். அவர் எந்த நிற ஆடையில் வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும். ஆசை என்பது எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யும். அது மனிதனின் இயல்புதான். இருந்தாலும் ஆசையை கடந்து செல்ல முடியும். அதனை தான் கிருஷ்ணன் தெளிவாகவே கூறியிருக்கிறார். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று. அதன் பொருள் ஆசையை விடுத்து செய்ய வேண்டியவைகளை மாத்திரமே செய்வது, விளைவுகள் குறித்து அக்கறை கொள்ளாதே என்பதாகும். ஆசையை கடந்து செல்வதற்கு மிக முக்கியமானது விழிப்புணர்வு. இதைத்தான் பகவான் கூறுகின்றார், விளக்கினை ஏற்று இருள் தானாகவே மறைந்துவிடும் என்று. நாம் விழிப்புணர்வு விளக்கினை ஏற்றும் போது நம்முடைய ஆசை என்ற இருள் தானாகவே மறைந்துவிடும். எதையும் பற்றில்லாமல் அனுபவிக்க வேண்டும் என்கின்றார் நம்முடைய குரு. ராமாயணத்திலிருந்து உங்களுக்கு ஒரு கதை சொல்ல விரும்புகிறேன். ராமர் இலங்கைக்கு செல்ல பாலம் கட்டிய போது பல வானரர்கள் அவருக்கு பாலம் அமைக்க உதவினார்கள். வானரர்கள் என்பது குரங்குகள். பாறைகளை தூக்கி அதில் ஸ்ரீராமா என்று எழுதி நீரில் போட்ட போது அந்த பாறைகள் நீரில் மிதந்தன என்பார்கள். ஆன்மீக ரீதியில் இதற்கான விளக்கம், பகவானின் நாமம் உன்னோடு இருக்கும்போது இந்த சமுதாயத்தில் ஏற்படும் வெள்ளங்களிலிருந்து நீ நிச்சயமாகவே மீளலாம். எப்படிப்பட்ட துக்ககரமான சம்பவமும் உன்னை மூழ்கடிக்க முடியாது என்பதுதான் இதனுடைய விஷயம். மூன்று விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தில் சிரஞ்சீவியாக இருக்கிறது. ஒன்று பிரபஞ்சம், எப்போதுமே இருப்பது. இரண்டாவது ஆத்மா, ஒரு தனிப்பட்ட ஆத்மா சிரஞ்சீவியானது. மூன்றாவது பெரிய மனம் அல்லது கடவுள், எப்போதுமே இருப்பது. இல்லை என்றால் அது கடவுள் என்று அழைக்கப்பட மாட்டாது. கடவுள் 2000 ஆண்டுகளுக்கு முன் இருந்தார், இப்போது இல்லை என்றால் அது கடவுள் இல்லை. கடவுள் எதிர்காலத்தில் வருவார் என்றாலும் அது கடவுள் இல்லை. கடவுள் என்பவர் முன்பு இருந்தார், இப்போது இருக்கிறார், எதிர்காலத்திலும் இருப்பார். இதுதான் உண்மையும் கூட. அது எங்கும் எப்போதுமே இருந்து கொண்டே இருப்பது. கடவுள் என்பது ஒரு மனிதர் அல்ல, அதீத சக்தி வாய்ந்தது. அது ஒரு அண்ட வெளி என்று கூட கூறலாம்.
கடவுள் என்பது எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பது. அதை அழிக்கவே முடியாது. அழிக்க முடியாத சக்தி தான் நம்முடைய கடவுள். கடவுள் எங்கும் எப்போதும் இருப்பவர். எனவே அவர் இங்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறார். அவர் என்னுடையவர். அவர் என்னுள் இருக்கிறார். என்னிடம் இல்லாதவற்றை நிறைவேற்ற அவர் இருந்து கொண்டே இருக்கிறார். அவ்வளவுதான். தியானத்தில் நான் என்ற அகம்பாவம் கரையும் போது அறிவு கரைகிறது. உங்களிடமுள்ள அறிவு மிக குறைவு என்பது உங்களுக்கு தெரியுமா? எனவே அறிவு கரைய வேண்டும். ஆழ்ந்த உறக்கத்தில் என்ன நடக்கிறது? அறிவு கரைகிறது. அறிவு கரையும் போது நான் என்ற உணர்வும் கரையும் போதுதான் பிறகு என்ன எஞ்சி இருக்கிறதோ அதுவே இருக்கும். அதுதான் நிஜமான உண்மை. அதுதான் சிவா. உலகம் தோன்றிய நாள் முதலே எல்லாம் வல்ல இறைவன் என்னுடைய அப்பன் ஈசன் இருந்து கொண்டே இருக்கிறார். அவரை அழிக்க யாராலும் முடியாது. நம்முடைய இறைவன் நம் கூடவே இருந்து கொண்டே இருக்கிறார்.
மனிதர்கள் உனக்கு விரோதமாக பேசின வார்த்தைகளை குறித்து நீ சஞ்சலப்படாத என் தங்கமே. சாயால் ஆசீர்வதிக்கப்பட்ட நம்மை எவராலுமே சபிக்க முடியாது. எந்த ஒரு கெடுதலுமே நினைக்கவும் முடியாது. உன் வாழ்வில் பல நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். உன் அப்பா நான் துணை இருப்பேன். நீ எதற்காக நீ பயப்பட வேண்டும்? உன்னுள் உனக்குள்ளேயே நான் இருந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? நான் என் வாழ்வில் கொண்டு வந்த மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என நான் முன்னமே செய்த தீர்மானம்தான் இது. உன்னுடைய வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். பேசுகிறவர்களுக்கும் பேசப்படும் பொருளாக எனக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்னவென நான் அறிந்து வைத்திருப்பதால் பிறரது பேச்சு எனக்கு சிரிப்பை தருகிறது. ஒரு காலத்தில் பெரிய சுமையாக தெரிந்த வாழ்க்கை இன்று சுமையற்ற பஞ்சு போல மாறுவதற்கு என்ன காரணமோ அதை சரியாக பிடித்து கொண்டு விட்டேன். இந்த மாற்றம் என்னை மாற்றுகிறது. இந்த மாற்றம் ஒரு முழுமையை நோக்கி என்னை நடைபோட வைத்து என்னை முழுமையானவன் என நம்ப வைத்திருக்கிறது. எதிரில் இருப்பவர்களை விட நான் உயர்வானவன், தனித்து நிற்பவன் என்ற தைரியத்தை எனக்குள் கொண்டு வந்திருக்கிறது. இது எல்லாம் எப்படி என்ற நோக்கத்தில் நான் பார்த்தால் எனக்கு துணையாக என்னுடைய சாயப்பா எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறார் என்று நீ சொல்கிறாய் அல்லவா? உனக்கு துணையாக உன் அப்பா என்றுமே இருந்து கொண்டுதானே இருக்கின்றேன். எனக்கென்று எதுவும் தரவில்லை என்று கூறாதே. உங்களுக்கு தெரியாமல் பல ஆபத்துகளிலிருந்து உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். சாயை விட இவ்வுலகில் அதிக அன்பும் அக்கறையும் காட்ட உனக்கு யார் இருக்கிறாள்? எவரையும் நம்பாதே, யாராலுமே முடியாது. உன் மீது முழுமையான அன்பை நான் வைத்திருக்கிறேன். என் அன்பானது பொய்யானது அல்ல. உனக்காக மட்டுமே எனது அன்பு எப்பொழுதும் இருக்கும். இப்பொழுது நான் மிகவும் களைப்பாகவே இருக்கிறேன்.
உன் வீட்டில் சிறிது நேரம் இளைப்பாறிவிட்டு செல்லலாம் என்று வந்திருக்கிறேன். உன் வீட்டில் நான் சிறிது நேரம் படுத்துக்கொள்ள எனக்கு இடம் கொடுப்பாயா தங்கமே? மிகவுமே களைத்து போயிருக்கிறேன். என் களைப்பை போக்க உன் வீட்டிற்கு நான் இப்பொழுது வந்திருக்கிறேன். உடனே கதவை திறந்து என்னை உள்ளே அழைத்து போ. எனக்கென்று படுப்பதற்கு ஒரு சிறு இடம் கொடு. இனி நான் உன் வீட்டிலேயே தங்கலாம் என்று நினைத்துதான் வந்திருக்கிறேன். நீ எனக்கு இடம் கொடுப்பாயா? இல்லை காலையில் எழுந்து நான் சென்று விடவா? எனக்காக இன்று இரவு மட்டுமாவது எனக்கு தூங்குவதற்கு இடம் கொடு என் தங்கமே. நீயே வந்து என்னை அழைத்தால்தான் நான் உள்ளே வருவேன். என்னை அழைக்க உனக்கு சம்மதமா என்று சொல். பிறகுதான் உன் வீட்டு வாசல் படியில் நான் காலை வைப்பேன். என்ன சொல்கிறாய்? வெகு நேரமாகவே உன் வீட்டு வாசலில்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். சீக்கிரம் வந்து என்னை அழ. இல்லை, நான் வேறு வீட்டிற்கு சென்று நான் அங்கு படுத்து உறங்குகிறேன்.